அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் April இருபது முதல் May இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டம் அண்டு கூட்டு வழி குதூகுலம் அடையும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிர்ஷ்டம் அண்டு கூட்டு வழி குதூகுலம் அடையும் காலம். இப்போ பேர்லேயே அந்த தலைப்புலேயே அந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம். நல்ல அதிர்ஷ்டமான நேரம். இந்த கூட்டு வழி அப்படிங்கிறப்ப நீங்கள் புரிஞ்சுக்கணும், தான் ஒண்டி அனுபவிக்கணும், தனக்கு ஒண்டின்னு இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஈக்குவலாக ஷேர் கொடுத்து கூட்டாளிகளையும் இணைத்து கொண்டு செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த இந்த பொதுவில் நீங்கள் செய்வீங்க. பரவாயில்ல, இந்த லாபம் வருதா இதில் நீ கொஞ்சம் எடுத்துக்க, என்ன உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட எடுத்துக்கிறதுக்கான இது உண்டு. ஏன்னா சுகவாசி சுகமாக வாழ பிறந்தவருங்கிறப்ப பொருள் தேவைங்கிறதுக்காக அப்படியே பண்ணுவீங்க. மற்றபடி கூட்டாளிகளோட அதை ஷேர் கொடுத்து செய்கிறது பண்ணுவீங்க. இருந்தாலும் நீங்கள் அந்த பிரபஞ்ச ரகசியமே நம்ம என்ன கொடுக்குறோமோ அது பல பங்கு நம்மள்கிட்ட ரிட்டர்ன் ஆகணும். அதனால் நியாயமாகவே நீங்கள் நல்லபடியாகவே கொடுக்கலாம். ஈவன் உங்களை விட மற்றவங்களுக்கு அதிகம் கொடுத்தாக்க அந்த பார்ட்னர் வந்து நிரந்தரமாக இருப்பாங்க அவங்கள்ட்ட. நீங்கள் இந்த ஒரு இதில் விடுற மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கிறது அவங்கள்ட்டேருந்து தொடர் வருமானம் வர்ற மாதிரிலாம் வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. மற்றவங்க சூழலோடு இணைந்து செயல்படுங்க. நல்ல அதிர்ஷ்ட காலம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இந்த இருபதாம் தேதி உச்ச வீட்டில் இருக்கார். அது ஆறாம் இடமாக இருந்தாலும் இவன் எட்டாம் இடத்ததிபதியாகவும் வரான். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே எட்டு குடையவனாக வரான். அவன் கெட்டவன் தான். லக்னாதிபதிங்கிறப்ப நல்லவன், எட்டுங்கிறப்ப கெட்டவன். கெட்டவங்கிறது அப்படி தப்பாக எடுத்துக்க வேண்டாம். சொந்த காலில் நிற்கிறது எப்படி, மற்றவங்களையும் இணைச்சிக்கிட்டு செய்கிறது, மற்றவங்க இல்லைன்னா இவன் இல்லைன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது எப்படி, அது வீக்கு தானே, அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தானே, அது மாதிரி வரும். ஸோ எட்டாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறப்ப, அதாவது கெட்டவன் கெட்டு போகிறப்ப, மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறப்ப ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படும். காரியத்தில் குழப்பம், பயத்தோடு செய்கிறதுக்கு பிரம்மாண்ட வெற்றியை பெற.
இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உச்ச வீட்டிலேருந்து மேஷத்துக்கு வந்துடுவார். உங்கள் லக்னம் ராசியே பார்ப்பார், தன்னுடைய சொந்த வீட்டையே பார்ப்பார். அப்போ மற்றவங்க சூழலோடு இணைந்து அழகாக நீங்கள் செயல்படுறதுக்கான முடியும், செயல்படக்கூடிய தன்மை வரும். இந்த ஈகோ குறையும், மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் வந்துடும். அதனால் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் பதினோராம் இடத்ததிபதி சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது. அண்ட் ஆறாம் இடத்ததிபதியான குரு பகவான் மூணு ஆறு குடையவனும் ஏழில் இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப அடங்குற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு வெயிட் ஏறும், மற்றவங்க அதிகாரம் பண்ணுவாங்க. ஈக்குவலாக இருக்கிறவங்கன்னு மட்டுமல்ல, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட இதை செய்ய சார், இது தெரியாதா, அது பண்ண தெரியாதா, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுத்துக்கணும், அப்போ தான் அந்த லாபம் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடத்ததிபதியாக சூரியன் வர்றப்ப தானாக கிடைக்கும். நீங்கள் பேராசையோட ஈகோவோட நீ எனக்கு கீழே தான் வேலை செய்கிற தெரியுமில்ல, சொல் என்கிட்டே நீ பேசுகிறேன்னு அப்படின்னு சொல்லி கெடுத்துக்க கூடாது. சரி நேரம் அப்படின்னு இருக்கணும். அதுதான் இந்த அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட ஸ்பெஷாலிட்டி. நம்ம அந்த நேரத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி ஒரு சமநிலையில் ரொம்ப ஏறவும் வேண்டாம், ரொம்ப இறங்கவும் வேண்டாம். அதுக்காக ஏறுறதே வேணாம், கோவப்படுறதே வேணாம்லாம் நான் சொல்லலை. நீங்கள் ஜப தியானத்தோடு பண்ணுறப்ப ஒரு நிதானத்திலேயே கோவப்படுவீங்க, நிதானத்திலேயே சண்டை போடுவீங்க. என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோங்கிறதெல்லாம் தெரியும். அது ஜாலியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஏழாம் இடம் வலுக்கிறதால தான் உங்களுக்கு கூட்டுன்னு ஒரு வேர்டு போட்டிருக்கேன். அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். நாலு ஐந்து குடைமை, வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள் அண்டு சொத்துக்கு உரியவன் ஐந்தாம் இடத்துல இருக்கான். ஸோ இந்த நான் சொன்ன வகையிலெல்லாம் அதிர்ஷ்டங்கள் வரும். வித்தை, திறமை வழி, சொந்த பந்தங்கள் வழி, சொத்துக்கள் வழியாலாம் பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் வரும். குழந்தைகளுக்கும் நல்ல நல்ல வேலைகள் செய்யறது, நல்ல படிப்பில் சேர்க்கறது, இதுக்கெல்லாம் உதவுற மாதிரி உங்களால் பண்ண முடியும். இந்த துலா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான புதனும் பார்த்தீங்கன்னா நீச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அதனால் இந்த ஐந்து ஒன்பது ரெண்டு பாவங்களும் வழுக்கு தானாக நடக்கும். பூர்வ பாக்கியம்னாக்கா, அதாவது ஒன்பதாம் இடம்னா நீங்கள் போன ஜென்மத்திலேயே நல்ல புண்ணியம் கொண்டு வந்திருக்கீங்க, நல்ல பேங்க் பேலன்ஸோடு இருக்கீங்க, வந்திருக்கீங்க, பிறப்பு எடுத்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பெருசாக உழைக்காமையே தானாகவே நல்லது நடக்கும். தானாகவே அதுக்கேற்ற ஃபேமிலி, அதுக்கேற்ற இதிலெல்லாம் வந்திருப்பீங்க, அந்த மாதிரிலாம் வரும். ஸோ ஒன்பதாம் இடமும் வலுக்கிறது. கிட்டத்தட்ட புதன் பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அந்த நீச்ச வீட்டில் தான் இருக்கார். அண்ட் வக்ரம் பெற்று போயிருப்பார். ஏன்னா சூரியனும் பக்கத்து ராசியில் தான் இருந்துகிட்ருப்பார். அதனால் அஸ்தங்கதம் ஆக முடியாது. வக்ரத்துக்கு வக்ரகதியில் இருக்கிறப்ப அது உச்ச பலனை கொடுக்கும். ஸோ ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் துலா லக்னம் அண்ட் துளாராசி என்புள்ளங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா வெயிட்டாக இருக்காங்க. அதனால தான் அதிர்ஷ்டங்கிற ஒரு வேர்டை போட்டேன். நீங்கள் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், அதிர்ஷ்டம்னாலே என்னன்னாக்கா நீங்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு ஆ ஊனு பேராசையோடு ஓடுறீங்கன்னாக்க வம்பு. அதுக்கு தான் சொல்லிட்டேன், பதினோராம் இடத்ததிபதியாக வரவன் தான் பாதகாதிபதியாக வரான், அவன் ஏழாம் இடத்துல இருக்கான். பேராசையோட திமிரா ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணிங்கன்னா பிரச்சனை ஆகிடும். அதனால தான் கூட்டுங்கிற வேர்டையும் போட்டிருக்கேன். இதை புரிஞ்சிட்டிங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. ஜப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை ஈஸியாக கை கூடும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களோ ஒரு இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. அப்படி மறந்துடணும் அந்த கடவுளை. அப்படியே அந்த அந்த ஒரு ஸ்மரணை அந்த உணர்வில் இருக்கணும். கடவுள் அந்த ஃபீலில் அவர் தான் பண்ணுறாருங்கிற மாதிரி. அப்படி பண்ணுறப்ப தான் அந்த மிராக்கிள்ஸை பார்க்க முடியும், ஆச்சரியத்தை. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகம் அதிரடி காட்ட வைப்பார். சூப்பராக நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். காரியத்தில் ஒண்டி கண்ணா இருங்க, வீரியம் தேவையில்லை. ஆ உண ஏன்னா ஏழாம் இடம் வலுக்கிறதால மற்றவங்க சூழல் வலுப்பார்கள். நீங்களும் அவங்கள அனுசரித்து நீங்களும் இப்போ லக்னாதிபதியே ஏழாம் இடத்துல போய் உட்கார்றப்ப நீங்கள் மற்றவங்க சூழல்கிட்ட சரண்டர் ஆகிட வேண்டியது தான். சரண்டர் ஆகிட்டு அப்படியே மூளையை விட்டுட்டு பேண்ட் இருக்கிறதுன்னு இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதிரடி காட்ட வைப்பார். காரியம்தான் ரைட் ரைட்டு நீங்கள் ரைட்டு நீங்கள் சொல்கிறது ரைட்டுங்க, காரியத்தை முடிப்போம் வாங்க வாங்க அப்படின்னு அவங்களோட இணைஞ்சிக்கிட்டு அடித்து நவுத்துனீங்கன்னா அந்த ராகுவும் எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுப்பாருங்க. அதிரடி வெற்றிகள் கூட கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு பாவி இருக்கிறப்ப மற்றவங்களும் பயப்படுவாங்க. அவங்க சற்று ஏறினாலும் ரைட் ரைட்டு நீங்கள் சொல்கிறது ரைட்டு, அதெல்லாம் அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்குவோம், வேலையை பார்ப்போம், முடிச்சு விட்ருவோம் அப்படி இப்படின்ட்டு அப்படி களத்தில் இறங்குறப்ப ரொம்பவே நல்லா இருக்கும். என்ன அந்த செவ்வாய் இரண்டு ஏழு கூடைய அந்த மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த ஆறாம் இடம் போகிறார். ஏழாம் இடத்ததிபதி ஆறில் போகிறப்ப சுமார் ஐந்தில் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. என்ன லாபத்தில் சற்று குழப்பம் தடுமாற்றம் வரும். ஏன்னா சனி பகவானோட செவ்வாய் சேர்ந்து பதினோராம் பாவத்தை பார்க்குறப்ப லா நீங்கள் தான் லாப சிந்தனையே வேணான்ட்டனே, அப்படி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. லாப சிந்தனையோடு செயல்பட்டால் தான் இந்த லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி அவங்க முறிவு பிரிவுன்னு போயிடுவாங்க, பாதியிலேயே எல்லாம் நிற்கும், அந்த மாதிரி ஆகிடும். கவனமாக இருக்கணும். அண்டு அந்த செவ்வாய் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஆறாம் இடம் போகிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறப்ப மற்றவங்களும் சற்று ஒத்துழைப்பு கொடுக்கறதுல சில பேர் சில இவங்க மோடு முட்டி மாதிரி இருக்கிறவங்க ஒரு வேகம் கோபம் உள்ள ஆட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுல சில சில குறைபாடுகள் வரும். அது பொறுத்துக்கணும், அவங்களையும் இணைச்சி கொண்டு போகணும். அவங்களும் என்னமோ சொல்லுவாங்க இல்லைங்க, புல்லும் ஒரு ஆயுதம்னு அந்த ஒரு ஒரு நல்ல மன வலிமை உள்ளவர்களுக்கு புல்லும் ஆயுதம்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களையும் இணைச்சிக்கணும். சரியாக வந்துட்டான்னா ரைட்டு. இப்போ ஒவ்வொரு இயல்பு அது அதுபடி அது செஞ்சிட்ருக்கோம்ல. நாய்னா என்ன செய்யும், யானைன்னா என்ன செய்யும், மயில் மயில்னா என்ன செய்யும்? அது நல்லபடியாக சவுண்டு விடுறதும் சரி, அது கோபத்தில் ஆக்டிவேட் பண்ணுறப்ப அதை கெடுதல் பண்ணுறதா இருக்கட்டும், அதை நினச்சிக்கிட்டிங்கன்னா துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏழாம் இடத்துல அந்த குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழாம் இடத்துல இருக்கார். அது ஏழில் இருந்து குரு பார்வை உங்கள் ராசிக்கு விழறது அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், பெருமை, புகழ், காரிய வெற்றி, உங்கள் முயற்சியில் அப்படி ஒரு தைரியம், கூட்டோடு கூட்டு முயற்சியாக அது மாதிரி இருக்கும். என்ன ஒன்று அஞ்சுக்கு அப்புறம் குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போய் போகிறார். அஷ்டம குருவாக மாறுவதால் கையெழுத்து போடுறதுல கவனம் தேவை, வாக்கு கொடுக்கறதுல கவனம் தேவை. அசூரன்ஸு நான் கண்டிப்பாக முடித்து தந்துடுறேன், நான் பார்த்துடுறேன் சார், பரட்டிடுறேன் அப்படிங்கிறது கையெழுத்து போடுறது. அண்டு பகை விரோதம் வராதபடி கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும். அது அப்படியே விபரீத ராஜயோகமாக வர மாறிடும். நீங்கள் அதிரடியாக ஆகும்னு ராகு செய்ய வைப்பார் ஆறாம் இடத்துலேருந்து. அது வந்து தேவையில்லாமல் அந்த ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் நடந்துடும். நம்ம நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்றபடி அவனும் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசுவான், ஆக்ஷன் எடுப்பான்ல, அதில் சில சிக்கல்கள் வர வாய்ப்பு உண்டு. ஒரு சமநிலையில் இருந்துட்டிங்கன்னா அந்த விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல உள்ள இந்த கேதுவும் அப்படி ஒரு முழு திருப்தி, நிம்மதி அதை கண்டிப்பாக கொடுக்கும். ஈகோவோட லாப சிந்தனையோடு செயல்பட்டாதான் இந்த கேதுவும் மனக்குழப்பத்தை கொடுத்து தூக்கம் இல்லாமல் பண்ணிடும். பொதுவிலேயே பிறப்பு ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மறுபிறவி இல்லை, அடுத்த பிறவி இல்லை அப்படிம்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு திருப்தி, மன நிறைவு வந்துடும். எல்லா வகையிலையும் திருப்திங்கிறப்ப முக்தி தான். ஏதாவது விட்ட குறை தொட்ட குறைன்ட்டு இருந்தால் தானே பாசிட்டிவ் நெகட்டிவ், அதாவது பாவ புண்ணியங்கள் இருந்தால் தானே அதை அனுபவிக்க அடுத்த பிறவி வரும். அது இல்லாத மாதிரி போகும். இப்போ உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது இந்த கேது. நீங்கள் இந்த ஆத்ம சாதனை ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு சமநிலையில் பிகவ் பண்ணிங்கன்னா அப்படி ஒரு திருப்தி இருக்கும். அடுத்த ஜென்மமே இல்லைங்கிற ஸ்டேஜுக்கு நீங்கள் வளர்த்துக்க முடியும் அந்த ஆன்ம சாதனையை தொடர்ந்து செய்தால். ஸோ இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக இருப்பதால் அலட்சியப்படுத்திடாதீங்க. அதான் அதிர்ஷ்டம் வருமே, எதுக்கு சாமி கும்பிட்டுட்டு ஆன்ம சாதனை பண்ணிட்டுன்னு நினைக்க வேண்டாம். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவதும் உங்கள் அன்பு டாக்டர் அருண் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.